ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி தொழிலாளர்களுக்கு வந்து போனஸ் கொடுக்கறதுக்காக பேங்க்கில் போய் பணம் கேட்டிருப்பாங்க. ஸோ அங்கே இருக்கிறவங்களும் நாளைக்கு மேனேஜர் வந்து கையெழுத்து போட்டால் மட்டும்தான் எங்களால் பணம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தி சாமுண்டீஸ்வரியை அசிங்கப்படுத்தி Karthik மேலே பழி போடணுங்கிறதுக்காக முத்துவேலு சிவனாண்டி என்ன பண்ணுறாங்கன்னா, மறுநாள் காலையில் 10 மணிக்குள்ளே பணம் கிடைக்கணும் சாமுண்டீஸ்வரிக்கு. ஏன்னா தொழிலாளர்களுக்கு 10 மணிக்குள்ளே வந்து பணம் கொடுக்கறதா சொல்லியிருப்பாங்க. ஸோ 10 மணிக்குள்ளேயே பணம் கிடைக்க விடாமல் பண்ணணும் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக மேனேஜரை பார்க்குறதுக்கு மேனேஜர் வீட்டுக்கே போயிடுறாங்க. ஸோ அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாருங்கள் சார், உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ பணம் வேணாலும் தாரோம், நாளைக்கு அந்த சாமுண்டீஸ்வரி உங்கள் கையெழுத்தோட பணம் எடுக்கிறதுக்கு வருவா, அதனால் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னதும், என்ன சார் பேசிகிட்ருக்கீங்க, அங்கே கஸ்டமர் வந்தால் நாங்கள் அவங்க தேவைக்கான பணத்தை கொடுத்து தானே ஆகணும், இல்லைன்னா பிரச்சனை ஆகிடும், ஏன்னா பணம் வந்து அவங்களோடது அப்படின்னதும், இங்கே பாருங்க சார், அதைத்தான் சொல்கிறேன், நீங்கள் நாளைக்கு கொடுக்க வேணாம், அடுத்த நாள் கொடுத்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அந்த சாமுண்டீஸ்வரி கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடாது, நீங்கள் பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னதும், அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. மவனே எடுத்து வைடா அப்படின்னதும் கொஞ்சம் கட்டு பணத்தை எடுத்து வைக்கிறாங்க முத்துவேல். அங்கே பார்த்தோன்னா மேனேஜர் வந்து வாய் ஊறிட்டு, சரி சார் இப்போ நான் என்ன பண்ணணும், என்ன நடந்தாலும் சரி பணம் எடுக்க முடியாது, அதுக்கு நாட்கள் பல எடுக்கும், அதே போல் இப்போதைக்கு என்னால் கையெழுத்து போட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக பதில் சொல்லணும் அப்படின்னதும், ஓகே சார் நான் அப்படியே சொல்லிடுறேன் அப்படின்னு மேனேஜர் வந்து பணத்தை வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்துவேலும் சிவனாண்டியும் நேராக நம்ம வள்ளியம்மா கிட்ட வந்து காளியம்மாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சித்தி நம்ம போட்ட பிளான் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், நம்ம போட்ட திட்டமும் கண்டிப்பாக யாருக்கும் தெரிய வராது, அந்த மேனேஜர் வீட்டுக்கு போய் நாங்கள் பணத்தை கொடுத்து அவரை நம்ம கைக்குள்ளே போட்டுட்டோம். ஸோ நாளைக்கு மேனேஜர் வந்து பணம் எடுக்கிறதுக்கு சாமுண்டீஸ்வரிக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தா மட்டும்தான் சாமுண்டீஸ்வரி பேங்க்ல பணம் எடுக்க முடியும் அப்படின்னதும், சூப்பர்டா மவனே, இந்த பிளான் மட்டும் சொதப்பிச்சு அவ்வளோதான், இந்த பிளான்லேயாச்சும் நாம ஜெயிக்கணும், அப்போதான் அந்த டிரைவர் பையில நாம அசிங்கப்படுத்த முடியும் அப்படின்னு இவங்க 3 பேரும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சந்திராவும், ஆமாங்க அது மட்டும் இல்லை கூடவே சேர்ந்து கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியலையேன்னு என் அக்காவும் ரொம்ப வருத்தப்படுவா, அவளோட கோபம் அந்த டிரைவர் பையன் மேலே தான் திரும்புங்கிற மாதிரி நம்ம சந்திரா டீம் வந்து அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மறுநாள் காலையில தான் காமிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு எல்லாருமே தீபாவளி விஷ் பண்ணுறாங்க. அதே டைம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி கையாலேயே புடவை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம துர்காவுக்கு வாக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா கார்த்தி. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நேராக நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து, அத்தை இங்கே பாருங்க அத்தை, இப்போ நம்ம கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் வேற நடக்க போகுது, அதனால நீங்களே வந்து உங்க கையால வந்து நிறைய பொண்ணுங்களுக்கு வந்து புடவை எடுத்து கொடுக்கணும் அத்தை. ஏன்னா நிறைய பொண்ணுங்க வந்து இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம Karthik வந்து துர்காக்கு வாக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா, கண்டிப்பா உன் அம்மா உனக்கு புடவை எடுத்து கொடுப்பாங்கன்னு. ஸோ இது சம்மந்தமா கார்த்தி சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து பேசுறாங்க. அத்தை நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னதும், சொல்லுங்க மாப்பிள்ளை என்ன விஷயம்? இப்போ என்ன போல ரேவதியை போல நிறைய ஜோடிங்களுக்கு நீங்க திருமணம் பண்ணி வச்சீங்க, ஆனா அவங்களுக்கும் தலை தீபாவளி தான், அதை கொண்டாட முடியாம ரொம்ப வறுமையில இருக்காங்க அத்தை. ஸோ அந்த பொண்ணுங்களுக்கும் உங்க கையால நீங்க புடவை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு போது, ஏய் உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, வரப்போற எல்லாருக்கும் இப்படியே அக்கா அள்ளி கொடுத்தா கடைசியில நமக்கு மண்ணை தான் மிஞ்சும், திங்கிறதுக்கு சோறு கூட இருக்காது அப்படின்னு சந்திரா சொன்னது. சந்திரா என்ன பேசிட்டு இருக்க நீ, மாப்பிள்ளை சொல்றது சரிதானே, இங்க பாரு. அது மட்டும் இல்லாம எலெக்ஷன்ல வர முதல் தடவையா ஜெயிச்சிருக்கா சாமுண்டீஸ்வரி, இந்த முதல் தடவை கொடுக்கறது அவளுக்கும் பெருமை, அந்த ஜோடிங்களும் நிம்மதியா தலை தீபாவளியை கொண்டாடுவாங்க. இங்க பாருமா சாமுண்டீஸ்வரி, மாப்பிள்ளை சொல்றது சரிதாம்மா, நீயும் அந்த இளம் பெண்ணுங்களுக்கு உன் கையாலேயே புடவை கொடுக்கணும் அப்படின்னதும், ஆமாங்க நான் இதை பற்றி யோசிக்காம விட்டுட்டேன், ரொம்ப நன்றி மாப்பிள்ள, நல்ல ஐடியா சொல்லியிருக்கீங்க, சரி இப்போவே வாங்க போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி இங்கால ரேவதி கார்த்தி 3 பேருமே போய் நேராக அந்த பொண்ணுங்களுக்காக வந்து நிறைய புடவைகள் எடுக்கிறாங்க. மாப்பிள்ள நாம பேசாம ஊர் எல்லையிலேயே போய் கொடுத்துடலாம், எல்லா ஜோடிங்களையும் அங்கேயே வர சொல்லுங்க அப்படின்னு போதும், இல்லை அத்தை கோவில் மங்களகரமான இடம், கோவிலுக்கு எல்லாரையும் வர சொல்லிடலாம் அப்படின்னதும், அதுவும் சிறந்த ஐடியா தான் அப்படின்னுட்டு உடனே எல்லாருமே கோவிலுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா துர்காக்கு கார்த்தி விஷயத்த சொல்றாங்க. அத்தை அவங்க கையாலேயே புதுசா கல்யாணமான ஜோடிங்களுக்கு புடவை எடுத்து கொடுக்க போறாங்க, ஸோ அதுல ஒரு ஜோடியா நீயும் நவீனும் இருக்கணும் துர்கா அப்படின்னு நம்ம Karthik சொன்னதும் உடனே துர்கா வந்து என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க, நான் வந்து நின்னா கண்டிப்பா அம்மா வந்து என்ன பாத்திர மாட்டாங்களா அப்படின்னு போதும், இங்க பாரு உன்னை அடையாளம் தெரியாத அளவுக்கு முக்காடு போட்டுட்டு வா அப்படின்னதும் துர்காவும் சரின்னு சொல்லிடுறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா கோவிலுக்கு எல்லாருமே கிளம்பி வராங்க. ஸோ துர்காவும் நவீனும் வராங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா துர்கா வந்து முக்காடு போட்டுட்டு வராங்க. இந்த பக்கம் நம்ம சந்திரா யோசிக்கிறாங்க, இந்த ராஜா வந்து இவ்வளோ தீவிரமாக பொண்ணுங்களுக்கு புடவை எடுத்து கொடுக்க சொல்கிறத பார்த்தா ஒருவேளை அந்த துர்கா நவீனுக்கும் கூட தலை தீபாவளி அவளையும் இந்த கோவிலுக்கு வர சொல்லியிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்திருப்பாங்களா அப்படின்னு அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த துர்கா வந்திருக்க வாய்ப்பு இருக்குது, அவன் மட்டும் வரட்டும், அக்கா கிட்ட வசமாக மாட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரியே அங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் அவங்க கையாலேயே புடவை கொடுத்துட்ருக்காங்க. அப்படின்னு பார்த்து பொண்ணுங்களோட பொண்ணா முக்காடு போட்டுட்டு துர்காவும் நிற்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியும் புடவை கொடுத்துட்ருக்காங்க. கடைசியில் துர்காவே வந்துடுறாங்க. அப்போது நம்ம சந்திரா வந்து பார்க்குறாங்க, என்ன இவ முக்காடு போட்டுட்ருக்கா அப்படின்னதும், ஏமா அது என்ன நீ கோவிலில் வந்து முக்காடு போட்டுட்ருக்க, முதல்ல முக்காடு எடுத்துட்டு அக்கா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி புடவையை வாங்கிக்கலாம்ல அப்படின்னு போதும் உடனே நம்ம ரேவதி வந்து, சித்தி அவங்க என்ன பிரச்சனையோ தெரியாம முக்காடு போட்டுட்டு இருக்காங்க, இப்போ அவங்க மூஞ்சி பார்க்கறது தான் அவங்களுக்கு முக்கியமா இல்லை அவங்களுக்கு புடவை கொடுக்கறது முக்கியமா அப்படின்னதும் ரேவதி புரியாம பேசிட்டு இருக்காது. அக்கா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குக்கா, இவ ஏன் முகத்தை மூடணும் அப்படின்னு போதும் உடனே சாமுண்டீஸ்வரி, இங்க பாருமா நீ ஆசீர்வாதம் வாங்க போற, அம்மா எதுக்காக முகத்தை மூடிட்டு இருக்க அப்படின்னு போதும் உடனே கார்த்தி வந்து, அத்தை நான் ஆரம்பத்திலேயே அவங்க கிட்ட கேட்டேன் அத்தை, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை அத்தை, ஸோ உடம்பு சரியாகும் வரைக்கும் டாக்டர் வந்து முகத்தை மூட சொல்லியிருக்காங்க அப்படின்னதும், ஆஹா அப்படின்னா சரி மாப்பிள்ள அப்படின்னதும் உடனே துர்கா வந்து கண்ணீர் வடிச்சபடியே சாமுண்டீஸ்வரி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரியும் புடவையை கொடுக்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாக வந்து துர்கா கிளம்புறாங்க. இந்த பக்கம் சந்திரா வந்து யோசிக்கிறாங்க, ஏதோ தப்பா இருக்கே, கண்டிப்பா இது துர்காவா தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே கோவில் பக்கம் வேற ஒரு இடத்துல வந்து நம்ம கார்த்தி ரேவதியும், என்ன துர்கா நீ ஆசைப்பட்ட மாதிரி தலை தீபாவளிக்கு அம்மாவே ஆசீர்வாதம் பண்ணி உனக்கு புடவை கொடுத்துருக்காங்க, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னதும், மாமா இதெல்லாம் உங்களால தான் நடந்துச்சு, ரொம்ப நன்றி மாமா, எனக்கு இப்போதான் மனசுக்கு நிறைவா இருக்கு அப்படின்னு போது, சரி துர்கா இன்னும் நிக்க நிக்க கண்டிப்பா சந்திரா அக்கா சந்திரா சித்தி மாட்டி கொடுத்துருவாங்க, நீ குயிக்க கிளம்பு அப்படின்னதும் துர்காவும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் மறுநாள் காலையில சாமுண்டீஸ்வரி ஏலியாவே நேராக பேங்குக்கு போறாங்க பணத்தை எடுக்கிறதுக்காக. அங்கே பார்த்தோம்னா மேனேஜர் கிட்ட போய் விஷயத்த சொல்லி இப்படி உங்க கையெழுத்து வேணும் அப்படின்னதும் உடனே மேனேஜர் வந்து, சாரி மேடம், நீங்கள் எடுக்கிறது மிகப்பெரிய தொகை, திடீர்னு நாங்கள் கையெழுத்தும் போட்டு கொடுக்க முடியாது அப்படின்னதும், சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க சார், நான் ஒன்றும் லோன் எடுக்க இல்லையே, என்னோட பணத்தை நான் எடுக்க போகிறேன், அதுக்கு எதுக்கு சார் இவ்வளோ சட்டம் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும், இல்லை மேடம் எங்களுக்குன்னு நிறைய ரூல்ஸ் இருக்குது, ஸோ சின்ன சிக்கல் வந்தாலும் அது எங்களுக்கு தான் பிரச்சனை, எங்கள் பேங்க்குக்கு தான் பிரச்சனை அப்படின்னு போதும், சார் என்ன பேசிகிட்ருக்கீங்க, இங்கே பாருங்கள் இப்போது கையெழுத்து போட்டு கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னதும், சாரி மேடம் நிறைய ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் முடியறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸுக்கு மேலே ஆகும், அதுக்கப்புறமா தான் எங்களால் கையெழுத்தே போட்டு கொடுக்க முடியும் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. ஆனால் மேனேஜர் வந்து நம்ம சிவனாண்டி டீமுக்கு சாதகமாகவே பேசுவாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக கார்த்தி வந்து நம்ம சிவனாண்டியோட திட்டத்தை முறியடி.